அண்ணல் அம்பேத்கரனுடைய வழியிலே அந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக அவ்வப்பொழுது சில இயக்கங்களும் தலைவர்களும் இந்திய பரந்த இந்திய அளவிலே உருவாகி கொண்டுதான் இருந்தார். ஆனாலும் ஓரிரு இயக்கங்கள் தான் ஒரு நிலையை, ஒரு அங்கீகாரத்தை எட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. காரணம், இத்தகைய இயக்கங்கள் வளருவதை ஆதிக்க சக்திகள் என்றைக்கும் விரும்புவதில்லை. அவர்களுக்கு எத்தனை விதமாக தொல்லைகள் கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் கொடுப்பார்கள். அவற்றையெல்லாம் த தன்னுடைய நெஞ்சிலே தாங்கி அந்த இயக்கங்களை வளர்த்தவர்கள் தான் பூவை மூர்த்தி போன்ற, மறைந்த பூவை மூர்த்தி போன்ற இந்த தலைவர்கள். அவர்களுடைய ஒரு தூர நோ நோக்கு, அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்களுடைய வழி தெளிவான வழிநடத்தல் காரணமாக இன்றைக்கு ஒரு Puratchi Bharatham என்ற அந்த இயக்கம் ஏறக்குறைய நாற்பத்தி நான்கு ஆண்டுகளை அதை நிறைவு செய்து கொண்டிருக்கின்றது. நான் அந்த இயக்கத்தினுடன் பல வருடங்களாக தொடர்பு கொண்டவன். அதில் உள்ள நிர்வாகிகள், தலைவர்கள் மட்டுமல்லாமல் பூவை மூர்த்தியார் அவர்களுடன் மிக நெருக்கமாக பழகியிருக்கின்றேன். அவருடைய பல கூட்டங்கள், பல மாநாடுகளில் எல்லாம் என்னை நானும் அது அதில் கலந்து உரையாடி இருக்கின்றேன். தனிப்பட்ட முறையிலும் அவருடன் நின்று பல சந்தித்து பல விவாதங்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு இந்திய நாட்டளவிலே எத்தனை இரண்டு மூன்றாயிரத்துக்கு மேற்பட்ட பதிவு பெற்ற இயக்கங்கள் இருப்பதாக எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த ரெக்கார்ட் கூறுகின்றது. ஆனால் சுதந்திர இந்தியாவிலே ஒரு சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்காக, இஸ்லாமிய மக்கள் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் இருவர் உரிமைகளுக்காக ஒரு தனியாக ஒரு பெரிய மாநாடு மற்றும் போராட்டங்கள் நடத்திய ஒரே இயக்கம் என்று கூறினால் அது Puratchi Bharatham என்பதை இந்த நேரத்திலே நான் மிக பெருமையுடன் கூற விரும்புகின்றேன். அந்த காலகட்டத்திலே அந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டு ஆஹ் கொடுப்பதற்காக அரசுகள் தயங்கி கொண்டிருந்த அந்த நேரத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை ஆஹ் அந்த ஷெனாய் நகர் புல்லாரெட்டி அவென்யூவில் அவர் ஒரு கூட்டத்தை நடத்தினார். பிறகு அந்த மெமோரியல் ஹால் அருகிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியதும் என்னுடைய நினைவில் வருகின்றது. அவருடைய அவருக்கு மிக தெளிவாக இந்த ஒரு பார்வை இருந்தது. அது அரசியல் சாசனத்தில் மட்டும் எழுதிவிட்டால் மட்டும் போதாது, நடைமுறையில் செயல்படுத்தி காட்ட வேண்டும். அதை செயல்படுத்துவதற்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தங்களுடைய முயற்சிகள் எடுத்து வரக்கூடிய நே நேரங்களில் பலவிதமான இக்கட்டுகளை சந்தித்து அவர் அதை கொண்டு வர வேண்டிய நேரத்திலே அவருடைய மூப்பின் காரணமாக அவர் மறைந்து விட்டார். ஆனால் அந்த பொறுப்பு வர எதிர்காலத்திலே அரசியல் ஆஹ் தலைவர்களுக்கு இருந்தது. ஆனால் ஏதோ தங்களுக்கு சில பதவிகள் கொடுத்து விட்டால் அந்த விகிதாச்சாரம் அல்லது இடஒதுக்கீடு அதை வாங்கி கொண்டு அமைதியாக பெரும்பாலான தலைவர்கள் எல்லாம் இருந்து கொண்டிருந்த நேரத்திலே அந்த பதவிகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என் சமுதாய விடுதலை தான் முக்கியம் என்று முன்னணியில் நின்று அதற்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கி போராடியது பூவை மூர்த்தியார் அந்த முக்கியமான தலைவர்கள் ஒருவர் என்பதை யாராலும் மறுக்கவே முடியாது.